வடவயல் RK Servai. 26 இரண்டாவது செட்டு. அல்லறை ரஞ்சித் வீரராகவபுரம் அழகாம்பாள் நினைவாக. அல்லறை காளிதுறை, அல்லறை காளிதுறை அமரன். 21 இரண்டாவது செட்டு. கிழக்கு வழக்கறிஞர் தமிழ்வாணன் கல்விவேடு ஐயனார் துறை. அல்லறை ரஞ்சித். தமிழ் சிவானி மணியாடுற. கூத்தாங்குடி சிவானி பட்டாங்காடு காத்தாடி அம்மன்.
ஏய் கம்பு அங்கிட்டு கொஞ்சம் தள்ளு தம்பி.
29 இரண்டாவது செட்டு. நம்பர் 3 முதல் set. Vathalaikadu RKK Siva brothers துணை வளத்தாகாடு RKK brothers Punniyavayal. Punniyavayal. அடுத்து வீரமணி வீரபாண்டியரா வீரமணி ஆண்டவர் ASP group Koothadi வயல். நம்மளுக்கு கொண்டாடி காளியம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். நம்பர் 2 முதல் செட்டு. மீண்டும் சிலாத்தனை காளியம்மன் பயிர்வயல் வீரமணி ஆண்டவர். உருத்தான உறவுகள் 31 இரண்டாவது செட்டு. அடுத்து வல்ல பிரியா நினைவாக கவி மகிழர் வெற்றி பைனான்ஸ் 23 இரண்டாவது செட்டு. மொத்தம் 31 வண்டிகள், 17 வண்டிக்கு முதல் செட்டு. ரெண்டாவது செட்டுல முதல் மாடியா 17.
ஐபோன்ல எல்லாம் வராதுங்க, இருக்காதுங்க, தெரியாதா உங்களுக்கு? அது வீட்டில் போட்டு வந்துட்டாங்க மறந்தாத்துல. குரூப்பில் ஷேர் பண்ணுறதுக்கு பொண்டாட்டிக்கு ஒவ்வொரு நேரம் ஃபோன் பண்ண முடியாது.
மொத்தம்
நீ கடைசி வரைக்கும் சுந்தரம் பேக்கரியில பப்ஸ் சுட்டுட்டு போக வேண்டியதா போ.
மொத்தம் 17 வண்டி. பின்னாடி வண்டி பூட்டியாச்சா மாப்பிள்ள?
எங்க அவங்க
மாப்பிள்ள கடைசி வரைக்கும் சுந்தரம் பேக்கரியில பப்ஸே சுட வேண்டியதா.
ஏங்க எங்க என்ன இப்படி சொல்றியா?
கார் ரெடியாக, கார் ரெடியாக. அண்ணன் நாட்டுல கார் நாட்டுல மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
இன்னும் வரலையா? ஒன்று ஒன்று போன போன போன.
வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு. மாடு விட்டாச்சு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
சிவதானியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் பிரார்த்தனை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம்.
போடா இருந்தானே என்ன பண்றா?
மூன்றாவதாக இடையன்காடு டாக்டர் MSN Kabir. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் வளர்த்தாகாடு. 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே 17 வண்டிகள். அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்றுக்கோங்க. அல்லரை குண்டக வயல் யாதவர் சமுதாயத்தின் சார்பாகவும் கிருஷ்ண ஜெயந்தி பெருவிழாவும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு யாதவர் சமுதாய இளைஞர்களால் நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா சிறிய மாடு முதல் சுற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செட்டு பந்தயம்.
இருங்க, போய்க்கிறேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவகாளியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக சிலாத்தனை காளியம்மன். மூன்றாவதாக Idaiyankadu doctor MSN Kabir. நான்காவதாக விளக்காகாடு. ஐந்தாவதாக கழனிவாசல். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குல்ல, பார்வையாளர் பொதுமக்கள் கவனத்திற்கு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் அது மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி கரு மூத்த வந்து கொண்டிருக்கின்றவார் Idaiyankadu doctor MSN Kabir ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன். இன்னொரு செட்டு இருக்குதா? தற்போது இரண்டாவதாக இடையங்காடு, மூன்றாவதாக சிலாத்தனி. நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. மெயின் ரோடு போனாதான் கலகலப்பு.
சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயம் இருக்கிறேன். எல்லாரும் நின்றுங்க. வருவது முதல் சுற்று. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக இடையங்காடு MSM doctor Kabir அவர்கள். மூன்றாவதாக சிலாத்தனை காளியம்மன். தற்பொழுது
26, 26, 36.
நான்காவதாக அல்லறை காளிதுணை வைகை புயல் வடிவேல். கடுமையான போட்டி நிலவுகிறது. 17 வண்டிகள். அல்லறை குண்டகவயல் யாதவர் சமுதாயத்தின் சார்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா. மாபெரும் பந்தயம், மகத்தான பந்தயம், சீர்மிகு பந்தயம், சிறப்புமிகு பந்தயம், தாய் தேசா ஜீவனின் வர்ணாஜால ஓட்ட பந்தயம் நடைபெறுகிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக Idaiyankadu doctor MSM Satheesh. மூன்றாவதாகவும் சிலாத்தனை காளியம்மன். நான்காவதாக அல்லறை காளிதுணை. தற்பொழுது ஐந்தாவதாக வளத்தாகாடு. தற்பொழுது ஐந்தாவதாக நாவலங்காவை மதி, ஆறாவதாக வளத்தாகாடு இளையராஜா. மொத்தம் 17 வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கிறேன். பார்வையாளர் பெருமக்கள் கவனத்திற்கு அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதல் செட்டுக்கு 17, இரண்டாவது செட்டுக்கும் 17. 22/10 நம்ம நினைவு பந்தயம், வீரபாண்டி நினைவு பந்தயம். 12ஆம் தேதி மாங்குடியில மாட்ட வேண்டிய உரிமை பந்தயம். 10ஆம் தேதி வெடிவயலில் மாட்ட வேண்டிய உரிமை பந்தயம். ட்ரோன் பறக்குது பாருங்க, ஆள் இல்லாத குட்டி விமானம் எல்லாம் பறக்கும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. ஓட்டி வருகின்ற சாரதி பெருங்காடு வீரராகவபுரம் பாக்கியராஜ் மாவிலங்காவில் சுந்தரபாண்டியன். தற்பொழுது இரண்டாவதாக பிள்ளவயம் மணியா.
மேல ட்ரோன்லாம் பறக்குதுனே. ட்ரோனு ஏய் நம்மகிட்ட கேட்டாப்ல
கொஞ்சம் மைக்கொண்டிக்கு மேல ஏறிய வாங்க ஆட்டோக்காரி.
தம்பி லைவ்ல ட்ரோனை விட்டு பார்க்கலாமா?
விஜி தேவர் பின்னாடி கிடக்கிறார், வரட்டு செட்டுக்குள்ள வரட்டு வாங்க.
ஓ
விஜி வெள்ளம் இல்ல, விஜி தேவர் இல்ல. ஏன்னா நீங்க எல்லாம் பட்டத்தை விட்டுக்கிறீங்க.
லைவ் ஓடும்போது அப்படியே ட்ரோன் கோடு சொல்லுவேன் கேட்டாங்க.
விஜி வெள்ளப்ப வாங்கடா,
அண்ணே அவங்க ஒன்றும் தெரியும்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
விஜி வெள்ளம்ப.
இந்த ஓரம் வாங்க, நான் ஓரத்தை பாருங்க.
நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
அண்ணே கயிறு வருதுண்ணே. காட்டு ஒவ்வொன்றா போய் காட்டிக்கவா. ஆ
அப்படியே
டக்கு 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 டக்கு.
எதிரில் அங்கே பார்த்துட்டு.
வாங்க. கையில கையில ஏறு. அது பாரு டாக்டரை பத்தியா? டாக்டர் அவரு.
மாடு வருதான் பாரு, பின்னாடி மாடு வருதான்னு பாரு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற கடவுள் ஐயனார் துணை சிறிய மாடு கொடியெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் மணலூர் வெண்மேகா ஓட்டி வருவதற்கான இளையராஜா கமலேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் KP Bala Pulavar Vellore Ayyappan Servai நினைவாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாமலங்காவலை சார்ந்த மதி.
தற்பொழுது மூன்றாவதாக வயம்பகார். கடுமையான போட்டி நிலவுகிறது பார்ப்போம். ஐந்தாவதாக தற்பொழுது மூன்றாவதாக குள்ளவய மணி எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் திருமுருகன். எட்டியத்தில் வீரமணி ஆண்டவர் திருமுருகன். தற்பொழுது ஐந்தாவதாக வடவையில் ஆட்சி. தற்பொழுது ஐந்தாவது பஞ்சு திரும்புது மாடு. தற்பொழுது நான்காவது வடவையில் ஆட்சியர் சேர்வை உள்ள நுழைந்திருக்கிற மாடு. 17வது சீட்டு எடுத்த மாடு தற்பொழுது ஐந்தாவது. நான்காவது அல்லறை ஐந்தாவது வடவயல். ரிசல்ட் கடுமையா மாறிச்சு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரமக்கூத்து ஐயனார் மணலூர் வெண்மேகா சசி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வெள்ளூர் KAP Bala brother Moovalur Rajagopal. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தற்பொழுது மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கெட்டியத்தலை திருமகிழன் வீரமுனி ஆண்டவர் துணை அல்லறை குண்டகவையில் நாராயணன் கோனார் நினைவாக கோவிந்த கோனார். நான்காவதாக அல்லறை, ஐந்தாவதாக வடவயல், ஆறாவதாக இடையன்காடு. கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக கூத்தங்குடி வடவக்கூத்து ஐயனார் இளையராஜா. அந்த இளையராஜாவுக்காது ரெண்டு இளையராஜா இருக்காங்க பாரு. அது கேளுப்பா வீடியோ தம்பி, அதை கேளு.
என்ன கேட்கிறேன், நான் கேட்கவா?
என்னண்ணே என்ன பேரு?
என்ன பேர்? என்ன பேர் கேளு. என்ன பேரு?
என்ன பேருண்ணே? டேய் அது காது வாங்கல. அண்ணே பேரு
இளையராஜா கரெக்டா தெளிவா சொல்லி விடுங்க. ரெண்டு இளையராஜா இருக்கு.
பூவாச்சியா? சாணிவாச பூவாச்சி, சாணிவாச பூவியாஸ்ரீ,
கழனிவாசல்
பூவிகாஸ்ரீ,
இந்த பாரு வளர்த்தாடு RKK Siva Lakshmi அது வேறு.
யோ வானா
கழனிவாசல் வீர தமிழச்சி
பூவிகாஸ்ரீ.
பூவா தெரியாமையோ
ஐயா. கழனிவாசல் வீர தமிழச்சி அது.
பூவா.
முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூமிகா ஸ்ரீ தெற்கு நாட்டாணி கோட்டை புவனிகா. தெற்கு நாட்டாணி கோட்டை கழனிவாசல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக KP Bala brother Vellore. தற்பொழுது மூன்றாவதாக எட்டியத்தலை திருமுருகன் அல்லறை நாராயண கோனார் நினைவாக கோவிந்தராஜ் கோனார். வடவயல் தற்பொழுது ஐந்தாவது, நான்காவதாக அல்லறை, ஐந்தாவதாக வடவயல். 5 பரிசுல சின்ன மாட்டுக்கு பரிசு 5. ஆஹா, சக்கரை வண்டி போச்சு மதி. திரும்பி போ மதி. மாடு அவுட்டுக்கிட்டியா மதி? சாரி மாடு அவுட்டுக்கிட்டா நின்று பூட்டியா? சக்கரை அவுட்டுக்கிட்டு மாடு வந்துகிட்டே இருக்கியா?
தும்பு பூட்டினது அவுத்துக்கிச்சு. அப்படியே வந்தாலும் பிரச்சனை இல்லை.
அங்கே பின்னாடி வரு மாட்டை.
திறமை இருந்தா அப்படியே வரலாம், இல்லைன்னா பூட்டிக்கிட்டு வரலாம்.
ஆட்டாத இங்கெல்லாம் எந்திரிக்காத.
பின்னாடி மாடு அத்துக்குச்சு.
திறமை இருந்தால் அப்படியே வரலாம், பூட்டிக்கிட்டே வரலாம்.
பேசாம வா.
முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி.
ஒண்ணு நீங்க போங்க, நான் போறேன்.
இளையராஜாவுக்கா
அப்படிதான் அட்வான்ஸ் எழுதி கொடுக்குறீங்க.
ரெண்டு பேரும் எழுதியிருக்காப்பா. எட்டியத்தில் வீரமுனியாண்டவர் திருமகிழன், நாராயண கோனார், கோவிந்தராஜ் கோனார் ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க.
எல்லா வேலையும் பாப்பாரு அவரு.
திருமகிழன் எழுதியிருக்கு, திருமுகிலன். முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ தெற்கு நாட்டாளி கோட்டை யோனிகா புவனிகா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் வெள்ளூர் KAP Bala brother. அதுல ரெண்டு பேர் இருக்கிறார். மோகனூர் ராஜகோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எட்டியத்தலை திருமகிழன் அல்லறை நாராயண கோனார் நினைவாக கோவிந்தராஜ நாடார் மூன்றாவதாக. நான்காவதாக அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. ஐந்தாவதாக வட்டவயல் ஆர்கே சேர்வை. மாடு அவுத்துக்குச்சு. ஐந்தாவது ஒத்த மாடு நடத்திலே அவுத்து பாவச்ச. முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி தெற்கு நாட்டாளி கோட்டை புவனிகாஸ்ரீ பூர்விகாஸ்ரீ புவனிகாஸ்ரீ. ஆஹா, மாடு உள்ள இறங்கி வருதுதான். கொள்ளைக்கோடு கவனம். தற்போது முதலாவதாக 18ஆம் மணி கருப்பர் மூவனூர் ராஜகோபாலன், வெள்ளூர் KAP Bala brother. இரண்டாவதாக கழனிவாசல். மாடு பார்த்து.